இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். இப்போ அடிப்படை உரிமைகள் ஃபுல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ 10th அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசனோட பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 4 சட்டப்பிரிவு 36இலிருந்து 51 வரை தரப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டும் நெறிமுறைகளுக்காக தனியாக வகைப்பாட்டினையும் கொண்டிருக்கவில்லை. இருப்பினும் பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் இவை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதாவது சமதர்ம, காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை என்று பிரிக்கப்பட்டுள்ளன. அதாவது அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் அப்படிங்கிறது எதில் இருக்குன்னா பகுதி 4ல் இருக்குது. சட்டப்பிரிவு, அதாவது ஆர்டிக்கல் 36லேருந்து 51 வரையும் இந்த அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அடிப்படை கடமைகள் வரும். அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டும் நெறிமுறைகளுக்காக தனியாக வகைப்பாட்டினை கொண்டிருக்கவில்லை. இருப்பினும் பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் அவை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. தனியாக வகைப்பாடு இல்லை, இருந்தாலும் கூட அதில் இருக்கிற அந்த பொருள் அடக்கம் வழிகாட்டுதல் அடிப்படையில் மூணு பகுதியாக அதை பிரிச்சுட்டாங்க. என்னதுலான்னா சமதர்மம், காந்தியம் மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை அப்படின்னு மூணாக பிரிக்கப்பட்டிருக்கு. சமதர்மம், காந்தியம், தாராள அறிவு சார்ந்தவைன்னு மூணாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. ஆனால் இவை ஒரு நாட்டினை நிர்வகிக்க அவசியமானவை. சமுதாய நலனை மக்களுக்கு தருவதே இதன் நோக்கமாகும். அதாவது இந்த கொள்கைகளை வந்து நீ கோர்ட்டில் போய் அடிப்படை உரிமைகளை வந்து அப்பீல் பண்ணி வாங்குற மாதிரி அப்படி இதை கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியாது. ஏன்னா இது அரசையே நெறிப்படுத்தக்கூடிய கொள்கைகள். ஸோ இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. இதே மாதிரி தான் முகவுரையும் அரசால் நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. ஆனால் இவை ஒரு நாட்டினை நிர்வகிக்க அவசியமானது. ஒரு நாட்டை வந்து நம்ம எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து பேஸ். சமுதாய நலனை மக்களுக்கு தருவதே இந்த நோக்கமாகும். ஒரு சமுதாயத்துக்கு என்னென்ன நலன் தேவையோ அந்த இதை வந்து மக்களுக்கு தர்றது தான் இதோட நோக்கமாகும். இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் டாக்டர் BR Ambedkar இதனை விவரிக்கிறார். அதாவது இந்திய அரசியலமைப்போட ஒரு புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னா என்னது அப்படின்னா அது வந்து இந்த அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் தான். எது புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு டாக்டர் BR Ambedkar எதை சொல்கிறாங்கன்னா அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை தான் சொல்கிறாங்க. அப்புறம் அடிப்படை உரிமைகளுக்கும் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளுக்கு நம்மளே டிஃப்ரென்ஸ் சொல்லணும்னா என்னது? இப்போ அடிப்படை உரிமைகளை வந்து நம்ம கோர்ட்டில் அப்பீல் பண்ண முடியும். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை கோர்ட்டில் அப்பீல் பண்ண முடியாது. அடிப்படை உரிமைகள் இந்திய குடிமக்கள் எல்லாத்துக்குமே உரியது. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் நம்மளை வழிநடத்தக்கூடிய அரசுக்கு அப்படி சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி இருக்கும்.
அப்புறம் என்னென்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்துடலாம். அடிப்படை உரிமைகள் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் அயர்லாந்து நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. அயர்லாந்து தான் யார்? டாக்டர் அன்னி பெசன்ட். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் அயர்லாந்து நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. அடிப்படை உரிமைகள் வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. ரெண்டுமே ஆதான் வருது. அரசாங்கத்தால் கூட இந்த உரிமையை சுருக்கவோ நீக்கவோ முடியாது. அதாவது அரசியலமைப்புக்கு அடிப்படை உரிமைகளை ஒன்றுமே செய்ய முடியாது. இவை அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்களே ஆகும். ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், அவ்வளோதான். இப்படி இப்படி செய்யணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். அப்புறம் இப்போ அடிப்படை உரிமைகளை வந்து நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். அதாவது அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை எந்த நீதிமன்றத்தாலும் கட்டாயப்படுத்த முடியாது. அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகளை வந்து எந்த நீதிமன்றத்தாலையும் செயல்படுத்த வைக்க முடியாது. அதுக்கப்புறம் இவை சட்ட ஒப்புதலை பெற்றவை. எது? அடிப்படை உரிமைகள் வந்து சட்ட ஒப்புதலை பெற்றவை. இவை தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவை. இதுக்கு வந்து சட்ட ஒப்புதல் கிடையாது. இந்த உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்றன. இந்த கொள்கைகளை செயல்படுத்தும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறது. அடிப்படை உரிமைகளை இப்போ நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துமா. இந்த கொள்கைகளை செயல்படுத்தும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறது. சமுதாய பொருளாதார ஜனநாயகம் வந்து உறுதியாகிறதுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, அடுத்த 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 45 திருத்தப்பட்டு பிரிவு 21 ஏவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 45 மட்டும் திருத்தப்பட்டு பிரிவு 21 ஏவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை early childhood care and education ECCE 6 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது. அதனால 6 வயசுக்கு அப்புறம் நமக்கு கட்டாய கல்வியில் வந்துடுவாங்க. ஸோ 2002ஆம் ஆண்டு 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், அதுபடி இந்திய அரசியலமைப்போட பிரிவு 45 வந்து திருத்தப்பட்டு பிரிவு 21 ஏவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஸோ அடிப்படை உரிமையில் அதுக்கு முன்னாடி வரைக்கும் தொடக்க கல்வி இல்லை. எப்போ சேர்க்காங்க? 2002இல் 86வது திருத்தப்படி பிரிவு 45இல் திருத்தம் மேற்கொண்டு பிரிவு 21 ஏக்கு கீழே அடிப்படை உரிமையில் எதை சேர்த்துட்டாங்க? தொடக்க கல்வியை போய் சேர்த்தாச்சு. இந்த திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை ECCEன்னு சொல்கிறோம், early childhood care and education, 6 வயசு வரையும் கொடுக்கணும். 6 வயசுக்கு மேலே 14 வயசுக்கு உள்ள வரையும் இருக்கிற பிள்ளைங்களுக்கு தொடக்க கட்டாய கல்வி கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து அடிப்படை உரிமைகளில் சேர்த்துட்டாங்க. அப்புறமா அடிப்படை கடமைகள்.
அடிப்படை கடமைகள் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது முன்னாள் சோவியத் யூனியன் USSR அரசியலமைப்பின் தாக்கத்தால் சேர்க்கப்பட்டிருக்கு. அடிப்படை உரிமைகள் எங்கேருந்து எடுத்தோம்? அமெரிக்க ஐக்கிய நாட்டிலேருந்து எடுத்தோம். அடிப்படை கடமைகள் எங்கேருந்து எடுக்கோம்? USSR, அதாவது முன்னாள் சோவியத் யூனியன்லேருந்து எடுக்கும். அது அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எங்கேருந்து எடுத்தோம்? அயர்லாந்துலேருந்து எடுத்தோம். சரியா? 1976ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது. அதான் அடிப்படை கடமைகளுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடையாது. எப்போ? 1976ஆம் ஆண்டு சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி அப்படின்னு சொல்லி ஸ்வரன், ஸ்வர்ணம், ஸ்வர்ணம்னா என்னது? தங்கம். அந்த மாதிரி அடிப்படை கடமைகள்னு ஒன்று இருந்தால் தான் நம்ம நாட்டில் வந்து நம்ம தங்கமான குடிமகனாக இருக்க முடியுங்கிறனால சர்தார் ஸ்வரன் சிங் அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கமிட்டியை ஸ்வரன் சிங் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கு. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்யணும்னு அது பரிந்துரைச்சிருக்கு. அதன்படி 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நமது அரசியலமைப்பில் குடிமக்களின் பொறுப்புகள் சிலவற்றை சேர்த்தது. 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம், 1976இல் 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நமது அரசியலமைப்பில் குடிமக்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கணும் அப்படின்னு அதையும் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இவ்வாறு சேர்க்கப்பட்டுள்ள பொறுப்புகளே குடிமக்களின் கடமைகள் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் இந்த சட்ட திருத்தம் அரசியலமைப்பின் பகுதி 4A அப்படின்ற ஒரு புதிய பகுதியே வச்சு அந்த புதிய பகுதிக்குள்ள 51A அப்படிங்கிற ஒரே ஒரு பிரிவு மட்டும் வச்சு அதில் வந்து குடிமக்களுக்கு 10 அடிப்படை கடமைகளை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 10 அடிப்படை கடமைகளுமே இதில் இருக்கும். அதாவது அடிப்படை கடமைகளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து சோவியத் யூனியன்லேருந்து USSRலேருந்து எடுத்திருக்கோம். இது வந்து 1976ஆம் ஆண்டு தான் ஸ்வரன் சிங் கமிட்டி அமைக்கப்பட்டு அது மூலமாக பகுதி 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூலமாக பகுதி 4A அப்படிங்கிற ஒரு புதிய பகுதியில் 51A அப்படிங்கிற ஆர்டிக்கல் கீழே என்ன வச்சுருக்காங்க, 10 வகையான அடிப்படை கடமைகளை வச்சுட்டாங்க. இப்போ என்னென்ன அடிப்படை கடமைகள்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலமைப்பு, அதன் கொள்கைகள், நிறுவனங்கள், தேசிய கீதம், தேசிய கொடி, தேசிய சின்னங்கள் எல்லாவற்றையும் மதித்து நடக்கணும். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமகனுமே அரசியலமைப்பு, அதோட கொள்கை, அதோட நிறுவனம், தேசிய கீதம், தேசிய கொடி, அப்புறம் தேசிய பாடல், தேசிய சின்னம் எல்லாத்தையுமே நம்ம மதித்து நடக்கணும். சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்களை போற்றி வளர்க்கணும். அகிம்சை அதெல்லாம் நம்ம வந்து கிண்டல் பண்ணக்கூடாது. அதை வந்து உயரிய நோக்கங்கள். அதனால தான் நமக்கு வந்து இன்றைக்கி நம்ம சுதந்திரமாக இருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம போற்றி வளர்க்கணும். இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை பேணி பாதுகாத்தல். இந்தியாவில் வந்து ஒரு இறையாண்மை, இந்தியா வந்து ஒரு இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு எல்லாமே உடைய ஒரு கண்ட்ரியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பேணி பாதுகாக்கணும். தேச பாதுகாப்புக்காக தேவைப்படும் பொழுது தேச பணியாற்ற தயாராக இருத்தல். டக்குன்னு நமக்கு வந்து ஒரு இராணுவ பணி அந்த மாதிரி இது தேச பாதுகாப்புக்காண்டி கூப்பிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதுக்கு போகணும். சமய, மொழி, பிராந்திய அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகளை மறந்து பெண்களை தரக்குறைவாக நடத்தும் பழக்கத்தை நிராகரித்து பெண்களின் கண்ணியத்தை காக்கும் எண்ணங்களை மேம்படுத்தி இந்திய மக்கள் அனைவரிடமும் சகோதரத்துவத்தை வளர்த்தல். அதான் சமய, மொழி, பிராந்திய அல்லது சார்ந்த வேறுபாடுகளை, பகுதி சார்ந்த வேறுபாடுகளை எல்லாத்தையுமே மறந்துட்டு பெண்களையும் நல்லா நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இது சகோதரத்துவத்தை வளர்க்கணும். நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்து பாதுகாத்தல். நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய கலாச்சாரத்தை வந்து நம்ம மதித்து பாதுகாக்கணும். காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் மற்றும் உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்தி அவை வாழும் சூழலை ஏற்படுத்தல். காடு, ஏரி, ஆறு, வனவிலங்கு மற்றும் உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சுற்றுச்சூழலை வந்து நம்ம பாதுகாத்து மேம்படுத்தி அவை வாழும் சூழலையும் ஏற்படுத்தணும். சரியா? காடு, ஏரி, ஆறு, வனவிலங்கு, எல்லா உயிரினங்கள் எல்லாத்தையுமே இயற்கை சூழலை இந்தியா எப்படி வச்சுருக்கோம் அப்படியே நம்ம அதை மெயின்டைன் பண்ணணும். அதை வந்து பாதிக்கிற மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல். அறிவியல் கோட்பாடு, மனித நேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை இது வந்து நமக்கு அடுத்த தலைமுறைக்கும் நம்ம சொல்லி கொடுத்து நம்ம அதை வளர்க்கணும். வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல். இப்போ முந்திலாம் காலேஜ் பசங்க சண்டை அப்படின்னா உடனே இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸை தான் உடைப்பாங்க. அந்த மாதிரி வன்முறையெல்லாம் கைவிட்டு பொது சொத்துக்கள் எல்லாமே நம்ம பாதுகாக்கணும். தனிப்பட்ட மற்றும் கூற்று செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்தவற்றை நோக்கி செயல்பட்டு தேசத்தின் நிலையான உயர்ந்த முயற்சி மற்றும் சாதனைக்காக உழைத்தல். தனிப்பட்ட கூட்டு செயல்பாடுகள் எல்லாத்துலேயுமே நம்ம நம்மளோட பங்கை கொடுத்து தேசத்தோட நிலையான உயர்ந்த முயற்சி மற்றும் சாதனைக்காண்டி நம்மளும் உழைக்கணும். 6 to 14 வயதுள்ள குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல். 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி 2002 படி 51A கேவின் கீழ் 11வது அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் கீழ் அனைத்து இந்திய குடிமக்கள் அல்லது பெற்றோர்கள் 6 முதல் 14 வயது வரை தங்கள் குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும். எக்ஸ்ட்ரா ஒன்றே ஒன்று சேர்த்துருக்காங்க. 6 to 14 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருக்குமே நம்ம வந்து கல்வி பெறக்கூடிய வாய்ப்பை வந்து வழங்கணும். 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2002 படி 51A கேவின் கீழ் 11வது அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் கீழ் அனைத்து இந்திய குடிமக்கள் அல்லது பெற்றோர்கள் 6 முதல் 14 வயசு வரையும் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து என்ன கொடுக்கணும், எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு இந்திய குடிமகனோட கடமை. ஒன்று நம்ம பெற்றோராக இருக்கலாம், இல்லைன்னா தெரிஞ்சவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி எல்லா இந்திய குடிமக்களுமே 6 to 14 வயது வரையும் உள்ள குழந்தைகள் வந்து கல்வி பெறக்கு ஊக்குவிக்கணும், அவ்வளோதான். எந்த இது 86வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் 2002இன் படி 51 ஏகேவில் 11வது அடிப்படை கடமையாக இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் மத்திய மாநில உறவுகள். மத்திய மாநில உறவுகள், சட்டமன்ற உறவுகள். மத்திய நாடாளுமன்றம் இந்தியா முழுவதற்கும் அல்லது இந்தியாவின் எந்த பகுதிக்கும் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை வந்து பெற்றிருக்கு. மத்திய நாடாளுமன்றம் இந்தியா ஃபுல்லாக, இந்தியா முழுவதுக்கும் அல்லது இந்தியாவின் எந்த ஒரு பகுதிக்கும் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றிருக்காதா. நாடாளுமன்றத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா ஃபுல்லாக அவங்க எங்கேனாலும் எப்போனாலும் சட்டம் இயற்றி விட்டுறலாம். இது இந்தியாவின் மாநிலங்களுக்கு மட்டுமின்றி யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தும். அவ்வளோதான். யூனியன் பிரதேசங்களுக்கும் இது வந்து பொருந்தும், இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா இடத்துக்கும். இந்திய அரசியலமைப்பின் 7வது அட்டவணை மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான அதிகார பகிர்வினை பற்றி கூறுகிறது. அவை மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் என 3 பட்டியல்கள் முறையே மத்திய பட்டியலில் 97, மாநில பட்டியலில் 66, பொது பட்டியலில் 47 என 3 பட்டியல்களை உருவாக்கியுள்ளது. அதான் இந்திய அரசியலமைப்பில் 7வது அட்டவணை இருக்குது. அந்த 7வது அட்டவணை மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான அதிகார பகிர்வினை பற்றி சொல்லுது. 3 பட்டியல் இருக்குது. என்னதெல்லாம்? மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். மத்திய பட்டியலில் 97 துறைகள் இருக்குது, மாநில பட்டியலில் 66 துறைகள் இருக்குது, பொது பட்டியலில் 47 துறைகள் இருக்குது. இப்போ 97 அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா வங்கி, அப்புறம் அஞ்சல், அப்புறம் இராணுவம், ரயில், அது எல்லாமே வந்து அந்த 97 இதில் மத்திய பட்டியலில் தான் இருக்கும். அதில் எந்த விதமான முடிவையும் சட்டமன்றத்தால் எடுக்க முடியாது, அதாவது மாநிலங்களால் எடுக்க முடியாது. இப்போது அப்புறம் மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய இந்த 66இல் கல்வி, அப்புறம் மாநிலங்களோட பாதுகாப்பு, போக்குவரத்து, அந்த மாதிரி இதெல்லாம் மாநில பட்டியலில் இருக்கும். பொது பட்டியலில் என்ன இருக்கும்? பொது பட்டியலில் தான் சாலை போக்குவரத்து, அந்த மாதிரி பொதுவான காரியங்கள் வந்து பொது பட்டியலில் இருக்கும். மாநில பட்டியலில் இப்போ கல்விக்கு வந்து இப்போ நீட் எக்ஸாம் அப்ளை பண்ணுறாங்க. நீட் எக்ஸாம் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம மாநிலத்தில் எதிர்ப்பு, அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரமச்சில் யாருடைய முடிவு இறுதியாகும்னா மத்திய அரசோட முடிவு தான் இறுதியாகும் அப்படின்ற அதிகாரத்தை வழங்கியிருக்கு. மத்திய அரசுக்கு சொந்தமான பட்டியலில் சட்டம் இயற்றும் பிரத்யேக அதிகாரத்தை நாடாளுமன்றம் பெற்றுள்ளது. அதான் மத்திய அரசுக்கு சொந்தமான பட்டியலில் சட்டம் இயற்றக்கூடிய தனி அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு இருக்குது. மாநில அரசுக்கு சொந்தமான பட்டியலில் சட்டம் இயற்றும் பிரத்யேக அதிகாரத்தை மாநில சட்டமன்றம் பெற்றுள்ளது. அதான் மாநில சட்டமன்றத்துக்கு மாநில அரசு பட்டியலில் உண்டு. நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்கள் பொது பட்டியலில் உள்ள துறைகளின் மீது சட்டம் இயற்ற அதிகாரம். ரெண்டு பேருமே மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேருமே பொது பட்டியலில் உள்ள துறைகளின் மீது சட்டம் இயற்றிக்கலாம். ஆனால் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே பொதுப்பட்டியலில் உள்ள துறைகள் குறித்து சட்டம் இயற்றும் பொழுது முரண்பாடு ஏற்பட்டால் மத்திய அரசு இயற்றும் சட்டமே இறுதியானது. அந்த கல்வி சொன்னேன் இல்லையா, கல்வியே பொதுப்பட்டியல் தான் எக்ஸாம்பிள். பொதுப்பட்டியலில் கல்வி இருக்குது, நம்ம மாநில அரசும் சட்டம் இயற்றிக்கலாம், மத்திய அரசும் சட்டம் இயற்றிக்கலாம். முரண்பாடு ஏற்பட்டுச்சுன்னா மத்திய அரசு இயற்றக்கூடிய சட்டம் தான் இறுதியாக இருக்கும். இன்றைக்கு வரையும் நம்ம நீட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கோம் இல்லையா.
தற்பொழுது அதிகார பகிர்வு என்பது மத்திய அரசு பட்டியலில் 100 துறைகள், மாநில அரசு பட்டியலில் 61 துறைகள், இரண்டுக்கும் பொதுவான பட்டியலில் 52 துறைகள் என்று மாற்றப்பட்டுள்ளது. 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மாநில பட்டியலில் இருந்து 5 துறைகளை பொதுப்பட்டியலுக்கு மாற்றிட்டு, அவை கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு, உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். இது அஞ்சும் தான். இந்த 5 டிபார்ட்மெண்ட்டை பொதுத்துறைக்கு வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அது இதுக்கு முன்னாடி இருந்தது மாநில பட்டியல், அதில் 5 டிபார்ட்மெண்ட்டை மாற்றினால மொத்தமாக மத்திய அரசு பட்டியலில் 100ம் இங்கே 66ஆக இருந்தது. 5 டிபார்ட்மெண்ட் போனனால 61ஆக மாறிடுச்சு. இங்கே வந்து 52 துறைகளாக ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பாக்ஸ் முடிச்சிட்டாங்க. அடுத்த நிர்வாக உறவுகள்லேருந்து பார்க்கணும்.